முப்பெரும் விழா நடத்துவதற்கான அனுமதிகளை பெற்றுத்தந்த கழகத்தினுடைய இளைஞரணி செயலர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக கோடான கோடி நன்றி மலர்களை பணிவன்போடு இந்த கூட்டத்தின் வாயிலாக சமர்ப்பித்து அவர்களை வணங்கி, வரக்கூடிய செப்டம்பர் 17 நம்முடைய கரூர் மாவட்டத்தில் கழகத்தினுடைய தலைவருடைய தலைமையில் மிக எழுச்சியோடு கழகத்தினுடைய முப்பெரும் விழா நடைபெற இருக்கின்றன. எனவே இயக்கத்தினுடைய இந்த முப்பெரும் விழாவில் 4 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய நம்முடைய மாவட்டத்தில் மிக சிறப்பாக கழக தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் சிறப்பான வரவேற்பை கொடுப்பதோடு முப்பெரும் விழா என்பது வெறும் ஆலோசனைகளையும் தெரிவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நிர்வாகிகளுடைய கருத்துக்களுக்கு ஏற்ப மாவட்ட கழகத்தின் சார்பில் என்னென்ன ஏற்பாடுகளை செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக செய்வதற்கு ஏற்பாடுகளை முன்னெடுக்கப்படும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பான நிகழ்வு செயற்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட கழக அவைத்தலைவர் உள்ளிட்ட அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் அன்பு.
விசேஷ அழைப்பாளர்களை உங்கள் அனைவரையும் வருக வருக என மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். முப்பெரும் விழாவிலே நாம் மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள் இங்கே சொல்லுவார்கள். அதை கடைபிடித்து அவர்களுக்கு நம்மளுடைய மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டுமாய் கேட்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இந்த 15 தினங்களில் முழுமையான பணிகளை ஏற்பாடுகளை நாம் சிறப்பாக மற்ற மாவட்டங்களில் நடந்ததை விட கரூர் மாவட்டம் சிறப்பாக நடந்தது என்ற பெருமையை உருவாக்கக்கூடிய வகையில் அனைவரும் இணைந்து பணியாற்றிட வேண்டும் என்று கூட்டத்தின் வாயிலாக அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய கருத்துக்களை சொல்ல விருப்பப்படுகின்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எப்படி அமைக்கலாம், எந்த வகையில் விழா சிறப்பதற்கு ஏற்பாடுகளை செய்யலாம் என்ற ஆலோசனைகளை வழங்கிடுமாறு அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.